இல்லை. இந்த பேர் வைக்கிறத பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி பேர்கள்லாம் வைக்கலாம், என்ன மாதிரி பேர் வைக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நிறைய சான்றுகள் கிடைக்கிறது. என்ன சான்றுன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஒரு புள்ள காசிம்னு ஒரு புள்ள இருந்துச்சு. காசிம் ஒரு இப்ராஹிமுக்கு முந்தி ஹதீஜா நாயகி வழியாக காசிம் என்று அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தவன இறந்து போயிருச்சு அந்த குழந்தை. அரபு நாட்டுல ஒரு வழக்கம் என்னன்னு கேட்டா, குழந்தையின் பெயரையே பெயரோடு தந்தைங்கிற வார்த்தையை சேர்த்து தங்களுடைய பெயராக சூட்டிக் கொள்வது அரபு நாட்டுல ஒரு பழக்கம். நம்ம நாட்டுல இந்த புனை பெயர் வந்து மறைவா ஒரு பேர் வைப்பாங்க இல்லையா, அப்படி வைக்காம என்ன செய்வாங்க அரபு நாட்டுல அவங்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகளை வைத்து தந்தைன்னு சேர்த்துக்கிடுவாங்க. உதாரணமா காசிம்னு பிள்ளை இருந்தா அபுல் காசிம், காசிமுடைய தந்தை அப்படின்னு ஒரு பட்ட பெயர். அபு பக்கர், பக்கருடைய தந்தை அப்படின்னு சொல்றது. இது மாதிரியான அபு சாலிஹு, சாலிஹுன்னு ஒரு பிள்ளை இருந்தா அபு சாலிஹு, சாலிஹுடைய தந்தை அப்படின்ற மாதிரி பேர் வைக்கிறது வந்து பேர் வைக்கிறதுல பின்னாடி தங்களுக்கு ஒரு புனைப்பெயர் செல்ல பெயர் ஆக்கி கொள்வது அரபு நாட்டுல ஒரு பழக்கமா இருந்துச்சு. அதே மாதிரி பொம்பளையா இருந்தாலும் உம்முன்னு சேர்த்துக்கிடுவாங்க. ஆயிஷான்னு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, அவங்க அம்மாவுக்கு என்ன செய்யறாங்கன்னா உம்மு ஆயிஷா, ஆயிஷாவுடைய அம்மா அப்படின்னு தங்களை வந்து அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள் இல்லையா. அதே மாதிரி இப்ராஹிம் ஒரு பையன் ஒரு பையன் பிறந்துட்டான், அவங்களுடைய அம்மா வந்து என்ன செய்வாங்கன்னா உம்மு உம்மு இப்ராஹிம்னு வச்சுக்கிடுவாங்க. இப்ராஹிமுடைய அம்மா, அவர் அபு இப்ராஹிம் வச்சுக்கிடுவாரு, இப்ராஹிமுடைய வாப்பா, அப்பா, அத்தா அப்படின்னு வச்சுக்கிடுவாரு. இந்த மாதிரி ஒரு பழக்கம் அன்னைக்கு இருந்ததுனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து காசிம் ஒரு பிள்ளை இருந்ததுனால அவங்களுடைய பேரு அபுல் காசிம் ஆயிட்டது. எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்க, அபுல் காசிம் அபுல் காசிம்னா அதிகமான பேர் கூப்பிடுவாங்க. முகமதுங்கிறதை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பெயரால் அவங்க வாழும் காலத்தில் நன்கு அழைக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் அபுல் காசிம் என்ற பெயரால் தான் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஸம்மு பி இஸ்மி, என் பெயரை நீங்கள் சூட்டுங்கள், முகமதுன்னு வச்சுக்கிறோங்க, தப்பு இல்லை. வலா தக்தோ பி குன்யத்தி, இந்த மாதிரி பேருக்கு குன்னியத்துவாங்க அரபில. எந்த பேருக்கு? இன்னாரின் தந்தை என்று வைக்கிற பேர். குன்னிய அப்படி ஒரு நம்ம Tamil அப்படி ஒண்ணு இல்லை, நம்ம வேணா ஒரு செல்ல பெயர்னு வச்சுக்கிற வேண்டியதான். அப்ப குன்னியத்துங்கிற தந்தை தாய் என்ற வார்த்தையை சேர்த்து வைக்கிற பேர் இருக்கு பாருங்க, அந்த என்னுடைய குன்னியத்திற்கு அபுல் காசிம், அபுல் காசிம் யாரும் பேர் வைக்காதீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முகமதுன்னு பேர் வச்சுக்கிறீங்க, என் பேரை, என்னுடைய குன்னியத்திற்கு அபுல் காசிம் அந்த பேரை வைக்காதீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்ததாக புகாரியில நூத்தி பத்து, மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு, மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது, ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஆகிய Hadheesகள்ல பார்க்கலாம்.
அப்ப முகமதுன்னு பேர் வச்சுக்கலாம், அபுல் காசிம்னு பேர் வைக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குன்னியத்துங்கிறது அபுல் காசிம் தான். ஆயிஷா ஹதீஜா நாயகி கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூப்பிடும் போது அபுல் காசிமே அப்படிதான் கூப்பிடுவாங்க. கணவரை கூப்பிடும் பொழுது காசிமின் தந்தை என்று தான் என்ன செய்வாங்க, அவங்க எல்லாம் அழைச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. இது ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு விளங்கிக்கிறங்க. இன்னைக்கு அபுல் காசிம் வைக்கலாம்னு வைக்கலாம். இந்த தடை அபுல் காசிம் என்று வைக்கக்கூடாது என்ற தடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மட்டும்தான், அவங்களுடைய மௌத்துக்கு பிறகு கிடையாது. அது ஏன் அப்படி இருக்குன்னு கேட்டா, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடத்தெருவுக்கு போனாங்க. போகும்போது அபுல் காசிம் ஒருத்தர் கூப்பிடுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி பார்க்கறாங்க. அவர் சார் உங்களையா கூப்பிட்டு இவர்களை கூப்பிட்டாங்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அபுல் காசிம் தான் ஒரு ஆளு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பேரா போச்சுன்னா, முகமதுங்கிற பேர் இன்னைக்கு எப்படி பிரபல்யமா இருக்கிறதோ அதை விட பிரபல்யம் என்னன்னு கேட்டா அபுல் காசிம் தான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அபுல் காசிம்ங்கிற பேரால ஊர் பூரா அறியப்பட்டிருக்கும் பொழுது களத்துல வச்சு ஒருத்தர் அபுல் காசிம் தான் யார் திரும்பி பாப்பா? ரசூல் ஸல்லல்லாஹு திரும்பி பாக்குறாங்க. அவர் என்ன பண்றாரு, உங்களை கூப்பிட்டேன் நான் இவர்களை கூப்பிட்டேன் அப்படின்ட்டாரு. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அவர் சொல்றாரு, ஃபல்தஃபத்த இலைஹின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் ரசூலுல்லாஹ் நோக்கி திரும்பின உடனே ஃபகால இன்னமா தஅவுத்து ஹாதா, நான் இந்த அளவு கூப்பிட்டேன் உங்களை கூப்பிடலையேன்ட்டாரு. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த பையன் அபுல் காசிம் வைக்காதப்பா, கன்ஃபியூஸ் ஆகுதுல, நீ பாட்டுக்கு அபுல் காசிம்னு கூப்பிட நான் திரும்பி பார்க்க, நான் தானே அபுல் காசிம் இருக்கிறேன், அப்ப எனக்குன்னு ஒரு பேரை ஆகிட்டதுனால இந்த பேரை எல்லாரும் சுட்டிட்டு குழப்பி விட்டுறாதேன்ட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு கூப்பிட அபுல் காசிம் கூட ரசூலுல்லாஹ் வர போறாங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்காக சொன்னாங்கன்றதுல விளங்குறது புகாரியில ரெண்டாயிரத்தி நூத்தி இருபதாவது Hadhees இது. அப்ப ரெண்டாயிரத்தி நூத்தி இருபதாவது Hadhees ல என்ன காரணத்துல அவங்க சொன்னாங்க? நான் போயிட்டு இருந்து யார் யாரையும் கூப்பிடுறேன் என்னையும் கூப்பிடுறேன்னு நான் நினைச்சுக்கிறேன், என்னை வேஸ்ட் தேவையில்லாம திரும்பி பார்க்க வைக்கிற, நீ என்னைய சொல்றியா அவரை சொல்றியான்னு தெரிய மாட்டேங்குது. அபுல் காசிம் சொன்னார்னு யார்ட்டா போய் சொல்லுவா, ரசூலுல்லாஹ் சொன்னாரா நான் சொன்னா விளங்கிடுவாங்க, அதனால அந்த பேர்லாம் வச்சுறாங்கன்ட்டாங்க. இப்ப நான் சொல்லும் போது நிறைய பேருக்கு தெரியும் ரசூலுல்லாஹ் அபுல் காசிம்ங்கிறது. அந்த அளவுக்கு பிரபலிய முகமது நமக்கு தெரிஞ்சு போன பேரு, இல்லைன்னா Ahmed. ரசூலுல்லாஹ் அபுல் காசிம் ஒரு பேரு பிரபலியமா இருந்துச்சு யாருக்கா தெரியுமா? தொண்ணூறு சதவீத முஸ்லிம்களுக்கு தெரியாது, ஒரு பத்து சதவீத முஸ்லிம்களுக்கு தான் இது தெரியும். இப்ப சொல்லும்போது அதனால இப்ப இப்போ ஒருத்தருக்கு அபுல் காசிம்னு வச்சோம்னு சொன்னா கன்ஃபியூஸ் ஆகாது, குழப்பம் வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்துல அவங்கள வந்து ஒரு ஆள் மாறாட்டம் செஞ்ச மாதிரி போயிருங்கிறதுக்காக வேண்டிதான் தடுத்து இருக்கிறாங்க என்பது என்ன செய்யணும் விளங்கிக்கிறேன்னு. அதனால வந்து இந்த இதுக்கு காரணம் இதான், வைக்கக்கூடாதுட்டாங்க. இதை விட்டுருங்க. ரசூலுல்லாஹுடைய பேரு முகமதுன்னு வச்சுக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன அஹப்ப அஸ்மாயிக்கும் இலல்லாஹி அப்துல்லாஹு அப்துர் ரஹ்மான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான பேர் என்னவென்றால் அப்துல்லா என்பதும் அப்துர் ரஹ்மான் என்பதுதான் இப்படின்னு சொன்னாங்க.
இது எங்க இருக்குன்னா முஸ்லீம்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது Hadhees இல் இருக்கிறது. இன்னும் சில என்னென்ன பெயர்கள்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு விருப்பமானது, என்னென்ன பெயரெல்லாம் தடுக்கப்பட்டது, என்னென்ன பேரையெல்லாம் ரசூலுல்லாஹ் மாற்றி வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் வெறுத்திருக்கிறாங்க என்பதை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்முடைய பெயர்களும் நம்ம கரெக்ட் பண்ணிக்கிற முடியும். பிறந்த குழந்தைக்கு பெயரிடுவது எப்படி, எப்போது பெயரிடுவது, என்ன பெயர் விருப்பமான பெயர்கள், சிறந்த பெயர் என்ன என்ற விவரங்களை எல்லாம் நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது சஹீஹ் முஸ்லிம்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. இன்ன ஹப்ப அஸ்மாயிக்கும் இலல்லாஹி, உங்களுடைய பெயர்களிலேயே அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான பெயர் என்னவென்றால் அப்துல்லாஹி அப்துல் ரஹ்மான். அப்துல்லாங்கிற பெயர் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது, அப்துல் ரஹ்மான் என்பது ரொம்ப விருப்பமானது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்துல்லா அப்துல் ரஹ்மான் விருப்பமானதுங்கிறதுனால எல்லாரும் நாட்டுல உள்ள அப்துல்லான்னு வச்சா சரியா வருமா? பெயர் ஒண்ணு விருப்பமானதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா இதுவும் நல்ல பேருன்னு புரிஞ்சுக்கணுமே தவிர, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ஊர்ல பிறகுற ஐம்பது பிள்ளைக்கும் அப்துல்லாவும் அப்துல் ரஹ்மான் வச்சுட்டீங்கன்னு சொன்னா எந்த அப்துல்லா வந்தாரு எந்த அப்துல்லா போனாருன்னு தெரியாது. பெயர்கள் நிறைய இருந்தா தான் இவர் அப்துல்லா, இவர் மூசா, இவர் இப்ராஹிம், இவர் முஸ்தபான்னு சொல்ல முடியும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த பேர் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் சொல்லிவிட்டு அவங்க புள்ள யாருக்குமே அப்துல்லான்னு வைக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மகனுக்கு வந்து காசிம்னு பேர் வச்சாங்க, இப்ராஹிம் பேர் வச்சாங்க, பேர பிள்ளைக்கு ஹசன் வச்சாங்க, ஹுசைன் வச்சாங்க. அழகான பேர் என்று சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைக்கு கூட என்ன செய்யல, அப்துல்லா அப்துல் ரஹ்மான் வைக்கல. அது என்ன நம்ம விளங்கிக்கிறோம்னு கேட்டா, இதுவும் நல்ல பேரு, எல்லாரும் ஊர்ல உள்ள அப்படி பேர் அப்துல்லான்னு வைக்கணும்னு வச்சிடக்கூடாது. அப்துல்லாங்கிற ஒரு அழகான பேரு, அப்துல் ரஹ்மான்ங்கிறது வந்து அழகான பேரு அப்படிங்கிறத விளங்கிக்கிறணும். அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முந்தைய சமுதாயத்துல கூட நபிமார்கள் நல்லடியார்களுடைய பெயர்களை திருப்பி வைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தது. இப்ப உதாரணமா வந்து ஹாரூன் அப்படின்னு சொல்லி மூசா நபியுடைய சகோதரர் அவர் இருந்திருக்கிறார் என்பதை நம்ம வந்து Quran ல இருந்து பார்க்கிறோம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் Quran ல சொல்லும் பொழுது அந்த சமுதாயத்தில் உள்ளவங்க எல்லாம் மரியம் கிட்ட கேட்கிறாங்க, யா உக்த ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே இந்த மாதிரி பண்ணிட்டியேன்னு கேட்டாங்கன்னு Quran ல இருக்கிறது. பத்தொன்பதாவது அத்தியாயத்துல மரியம்ங்கிற சூறாவுல இருக்கிறது. ஹாரூன் வந்து மூசா நபி காலத்தில் உள்ளவர். இங்க ஈசா நபியுடைய அம்மாவுக்கு அவங்களுக்கு மத்தியில பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் இடைவெளி இருக்கிறது. அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்கிறாங்க, யா உக்த ஹாரூன், ஹாரூனுடைய சகோதரியங்கிறாங்க. அப்ப ஹாரூன் என்ற பெயர்ல அவங்களுக்கு ஒரு சகோதரர் இருந்திருக்கிறார்.
அந்த ஹாரூனுக்கு ஏன் பேர் வச்சாங்க? முந்தி ஒரு நல்ல அடியார் ஹாரூன் இருந்திருக்கிறாரு, அவர் பேரை நாமளும் வைக்குவோமே அப்படின்னு சொல்லி நபிமார்கள் பேரை வச்சிருக்கிறாங்க. அப்படிதான் வச்சாங்க என்பதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இதை கேட்கறாங்க. அது எப்படி இந்த இந்த ஆய இந்த Quran உடைய வசனத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க. அது என்ன ஹாரூன் சகோதரின்னு வருது, ஹாரூன் வந்து மூசா காலத்தில் உள்ளவர்ல அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னஹும் கானூ யுஸம்மூன பி அம்பியாயிஹிம் வ சாலிஹீன கப்லஹும். அவங்க வந்து நபிமார்கள் பெயர்களையும் அவங்களுக்கு முந்தி சென்ற நல்லடியார்கள் பெயர்களையும் சூட்டுவார்கள். அந்த அடிப்படையில் தான் ஹாரூன் என்று அங்க வந்திருக்கிறது. இவர் வேற ஹாரூனு, அந்த ஹாரூன் இல்ல, அவர் வேற வியாபாரத்தான் இவங்களும் வச்சிருக்கிறாங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லீம்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது Hadhees இல் நீங்கள் காணலாம். அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, பேர் வைக்கும் பொழுது நல்லவர்கள் என்று அறியப்பட்டவர்கள், நபிமார்கள் என்று Quran ல சொல்லப்பட்டவர்கள், அவங்களுடைய பெயர்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கலாம். இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக்கு, யாக்கூபு, ஐயூபு, நூஹு, மூசா, ஈசா, யூசுப், யாக்கூபு, இது மாதிரியான பெயர்களை என்ன செய்யலாம், வந்து நம்ம சூட்டிக் கொள்ளலாம். அதே மாதிரி நல்லடியார்கள் என்று நன்கு அறியப்பட்டவர்கள், வெளிப்படையா நல்லவங்க தெரிஞ்சவங்களா இருந்தா அவங்களுடைய பெயரை சூட்டிக் கொள்ளலாம் என்பதை நம்ம இதுல இருந்து விளங்கிக்கலாம். இப்படி ஒரு பெயர் வச்சுக்கலாம். அது போக வேற என்ன பெயர்கள்லாம் வைக்கலாங்கிறத விட வைக்கிறதுக்கு லட்சம் பேர் இருக்குது. எந்த மாதிரி வைக்க கூடாது என்ற ஒரு அளவுகளை விளங்கிட்டோம். இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து ஆதாரமா உள்ள Hadhees கள். எந்த மாதிரி பெயர்கள்லாம் வைக்க கூடாது அப்படின்னு சொன்னா அதுக்கு சில இலக்கணத்தை Quran ஹதீ Hadhees இல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை விளங்கிட்டோம்னு சொன்னா ஓ இதெல்லாம் நம்ம தவிர்த்து கொள்ளணும், மத்தெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது புகாரியில ஆறாயிரத்தி நூத்தி அஞ்சாவது Hadhees இல் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு கியாமத் நாள்ல அறவே பிடிக்காத வெறுக்கத்தக்க ஒரு பெயர் என்னவென்று சொன்னால் மலிக்குல் அம்லாக், அரசர்க்கு அரசர், மன்னர்க்கு மன்னர் என்று பெயர் சூட்டுவதுதான். மலிக்குல் அம்லாக் அவன் தான். அரசருக்கு அரசன் தான் யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு மாத்திரமுள்ள அந்த பிரத்யேக தன்மையை எந்த ஒருத்தன் பெயராக தனக்கு சூட்டி கொண்டானோ அல்லது அவனுக்கு பெயராக மற்றவங்க சூட்டுறாங்களோ அதுதான் உலகத்திலேயே மகா கெட்டவன், மகா கெட்ட பேரு, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்காத பேரு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில் ஆறாயிரத்தி நூத்தி அஞ்சுல இருக்கு. மலிக்குல் அம்லாக்குன்னா மன்னருக்கு மன்னர். இதை சாஹின் ஷான்னு சொல்லுவாங்க. அந்த கால இந்த காலத்துல நம்ம நாட்டுல உள்ள அஜர்த்துமார்கள் எல்லாம் முஸ்லிம் முகலாய மன்னர்களை புகழும் பொழுது சாஹின் ஷா, அரசருக்கு அரசர் என்று பார்சியில சொன்னாங்க. அதுதான் இது. அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடுத்து இருக்கிறாங்க. தடுத்ததையே தான் அவுரங்கசீப்புக்கும் பாபருக்கும் ஹுமாயூனுக்கும் இங்க அங்க உள்ள அஜர்த்துமார்கள், மௌலவிமார்கள், மார்க்க அறிஞர்கள் எல்லாம் சாஹின் ஷான்னு சொல்லி தான் அவரை பாராட்டினாங்க, புகழ்ந்தாங்க. அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அரபில சொன்னா எப்படி பிடிக்காதோ அதே மாதிரி மன்னருக்கு மன்னா, அரசர்க்கெல்லாம் அரசரேன்னு கூப்பிட்டா அரசர்னு வேணா சொல்லிட்டு போங்க, அரசருக்கு அரசங்கும் போது மேல போயிடும். அது கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி பேர் வைக்கக்கூடாது ஒண்ணு. அதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, நாலு பெயர்கள் வைக்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் வந்து தடுத்தாங்க. என்ன பேருன்னு கேட்டா அஃப்லஹங்கிற பேரு. ஆனா இதை வைக்கக்கூடாத பேர் இல்ல, இதுக்கு ரீசன் நான் பின்னாடி சொல்றேன். அஃப்லஹங்கிற பேரு, ரபாஹங்கிற பேரு, எஸ்ஆர் என்ற பெயரு, நாஃபிஐ என்ற பெயர், இந்த நாலு பேரும் வைக்கக்கூடாது என்று எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது Hadhees இல் இருக்கிறது. அதாவது அஃப்லஹன்னா வெற்றி பெறக்கூடியவன், ரபாஹன்னா லாபம், எஸ்ஆர் என்றால் வசதி, நாஃபி என்றால் பயனளிக்கக்கூடியவன். அழகான அர்த்தம். இந்த நாலு பேரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் என்று சொல்லி வந்து முஸ்லீம்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது Hadhees ல இருக்கிறது. அப்ப வந்து இது ஏன் அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்கன்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம்னு கேட்டா, ஒரு ரபாக இருக்கிறாரா வீட்டுல வந்து கேட்பாங்க, ரபாகன்னா என்ன லாபம், லாபம்லாம் இல்ல அப்படின்னு சொன்னா என்னமோ அந்த லாபம் இல்லைங்கிற மாதிரி சென்டிமெண்டா பாதிக்கலாம். அதே மாதிரி வந்து எஸ்ஆர் வசதி, எஸ் வசதின்னு ஒரு ஆளுக்கு பேரை வச்சுக்கிட்டோம், அல்ல பரக்கத்துன்னு ஒரு ஆளுக்கு பேரை வச்சுக்கிட்டீங்களா, பரக்கத்து இருக்க பரக்கத்துலாம் இல்லைன்னா வீட்டுல பரக்கத்து இல்லைன்ற மாதிரி அர்த்தமாயிரும். ரஹ்மத்துன்னு ஒரு ஆளுக்கு பேரை வச்சுக்கிட்டீங்க, ரஹ்மத்து இருக்கா ரஹ்மத்து இல்லை வீட்டுல அப்படின்னா அந்த அர்த்தம் ஒன்றும் இல்லையா? அதுக்குத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைஞ்சாங்களா தடுத்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி சொல்வது வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாலு பேர் வைக்கிறத தடுத்தாங்கிற Hadhees மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது Hadhees இல் இருக்குது. என்ன நாலு பேரு? அஃப்லஹங்கிற பேரு, ரபாஹுங்கிற பேரு, எஸ்ஆருங்கிற பேரு, நாஃபிங்கிற பேரு. இந்த நாலு பேர் வைக்கிறத தடுத்தாங்கன்ட்டாங்க. ஏன் தடுத்தாங்கிறது இந்த Hadhees ல இல்ல. முஸ்லீம்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது Hadhees ல ஏன் தடுத்தாங்கன்னு இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டா, உன்னுடைய குழந்தைக்கு அல்ல உன்னுடைய சிறுவனுக்கு எஸ்ஆர் என்றோ ரபாஹு என்றோ நஜீஹ் என்றோ, நஜீஹ் வார்த்தை மாதிரி வந்திருக்கு, அஃபுலகு என்றோ பேர் வைத்து விடாத. ஏன் என்று சொன்னால் இன்னக்க தகூலு அசம்ம ஹுவ, அங்க அவன் இருக்கிறானா என்று நீ கேட்பாய். ஃபயகூலு லா, இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப என்னமோ அந்த எஸ்ஆர்னா வசதி, எஸ்ஆர் இருக்கிறாரான்னு கேட்டா எஸ்ஆர்லாம் வீட்டுல இல்ல வசதி இல்ல, வறுமை இருக்குன்னு அர்த்தமாயிருமா. அப்படி சொல்ல வேண்டிய வருது, அது நல்லா இல்ல. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, வைக்க வேணாம்னு சொன்னாங்க. அதுல காரணம் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஏன் அப்படி வைக்க வேணாம்னு சொல்றேன்னு கேட்டா, இந்த நாலு பேருமே நல்ல அர்த்தம் உள்ளதா இருக்கிறது, இதை ஒரு யாராவது இருக்கிறாருன்னு கேட்பாங்க, நீங்க இல்லைம்பீங்க, அதனால இது கேட்க நல்லா இல்ல, வைக்க வேணான்ட்டாங்க. அப்ப இந்த நாலு மட்டும் இல்லை, நிறைய இருக்க, பரக்கத்து இருக்கு, ரஹமத்து இருக்குது. அது பரக்கத்து இருக்காரான்னு கேட்போம், ரஹமத்து இருக்காரான்னு கேட்போமேன்னு வரும்பொழுது அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபலா தஸீதன்ன அலையா, அதுக்கு மேல ஜாஸ்தி கிடையாது, நாலு தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்படி போனா சரிப்பட்டு வராதுப்பா, இந்த நாலு தான், நாளை தவிர அதிகமாக்காதீங்க, நாலு மட்டும் வைக்காதீங்க, மற்றபடி பரக்கத்து ரஹமத்தெல்லாம் வச்சுட்டு போங்கன்ட்டாங்கன்னு அந்த Hadhees ல இருக்குது, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருக்குது. அப்ப வந்து இந்த நாலு தான் தடைங்கிற மாதிரி வருதே தவிர இதை விட நல்ல அர்த்தம் உள்ள பரக்கத்தின் பேர் வைக்கலாமா ரஹமத்தின் வைக்கலாமான்னா வைக்கலாம். ஏன்னு கேட்டா இந்த நாளை விட அதிகமாக்கி விடாதீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஆனால் இதுல என்ன விஷயம்னு கேட்டா, இது ஆரம்ப நிலைமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்துல அந்த மாதிரி ஒரு ஒரு அவங்களுக்கு ஃபீலிங் ஏற்பட்டிருக்கிறது. அப்புறம் அல்லாஹ் வந்து வேற மாதிரி மாத்திருப்பான் போல இருக்கு, வேற ஒரு வஹியின் மூலமா அவங்கள வந்து தடுத்திருப்பான். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பரக்கத்து, அஃப்லஹு, யசாரு, நாஃபிய இது மாதிரியான ஒரு பெயர்களை வைக்க தடுக்க நினைத்தார்கள், தடுக்கலாம் நினைக்கிறேன்னு சொன்னாங்க. ஃபலம் யகுல் ஷையன், ஆனால் அவங்க அதை பத்தி திட்டவட்டமா ஒன்னும் சொல்லல. சும்மா குபில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலம் யன்ஹான் ஸாலிக, இதை தடுக்காமலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி விட்டார்கள். அப்ப தடுக்க நினைச்சாங்க என்பதைத்தான் தடுத்தாங்கன்னு ஒருத்தர் சொல்லிவிட்டாரு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கலைங்கிற செய்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது Hadhees முஸ்லிம் இருக்கிறது. அதனால அது ஆரம்பத்துல இந்த மாதிரி பரக்கத்து ரஹமத்துலாம் பேர் வச்சு இல்லைன்னு சொன்னா நல்லா இருக்காது இப்ப கேட்கறதுக்குன்னு முதல்ல நினைச்சிருக்கிறாங்க. அது அவங்க எல்லாம் நினைச்சிருப்பாங்க. அல்லாஹ் வஹி மூலமா அப்படிலாம் சொல்லக்கூடாது, பேர்ல என்ன இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கல, தடுக்க நினைத்தார்கள், தடுக்கவில்லை என்று சொல்லி இதுல இருக்கிறதுனால இந்த மாதிரி பேர் வைக்கிறதுக்கு நம்ம யோசிக்க தேவையில்லை. பரக்கத்துன்னு ஒரு ஆளுக்கு பேர் வைக்கலாம். வீட்டுல பரக்கத்து இருக்கிறாருன்னா பரக்கத்து இல்லைங்கிறோம். பரக்கத்து இல்லைன்னு நம்ம அந்த பரக்கத்தையா சொல்றோம்? அவரு எந்த பரக்கத்தை கேட்டாலும் அந்த பரக்கத்து இல்லைங்கிறோம். பரக்கத்து இருக்காருன்னு அவர் கேட்டார், எதை கேட்டாரு? பரக்கத்துங்கிற ஆசாமி இருக்கிறாருன்னு தான் கேட்டாரு. நம்ம பரக்கத்து இல்லைன்னு பதில் சொல்றோமே, எந்த பரக்கத்தை சொல்றோம்? அல்லாஹ்வுடைய அருள் இல்லைங்கிற பதிலையா நம்ம சொல்றோம்? இல்ல. அப்ப அந்த அப்ப அகராதியை போய் புரட்டிட்டு இருக்காம அவர் என்னத்தை கேட்கிறாரோ அது இருக்கிறாரு, அது இல்லைன்னு சொல்றோம். இதனால குழப்பம் தேவையில்லை. எந்த பேரும் வச்சுக்கலாம், அழகான பேர்களை தவிர்க்க தேவையில்லை. பரக்கத்து, ரஹமத்து, அது மாதிரியான ரபாகு, எஸ்ஆர்லாம் வச்சுக்கலாம். அதனாலதான் நாஃபின்னு ரசூலா தடுத்தாங்கிறோம். நாஃபிங்கிற பேர்ல இப்னு உமர் அவர்களுடைய ஊழியர் இருந்திருக்கிறாரு நாஃபிங்கிற பேர்ல. சில சஹாபாக்கள் கூட நாஃபிங்கிற பேர்ல இருந்திருக்கிறாங்க. தடுத்த மாத்திருப்பாங்க இல்லையா? தடுக்க நினைச்சாங்க, தடுக்கலைங்கிறத அதனுடைய அர்த்தமே தவிர ஏழாண்டு பேர் வைக்க கூடாதுன்னு தடுக்க நினைச்சாங்கன்னு அதுல வருது. ஏழாண்டு ஒரு சஹாபி இருக்கிறாரு, ஏழா பின் உமையா இருக்கிறாரு, அவர் பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கல. அப்ப ஒரு கட்டத்துல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, இதெல்லாம் பறக்கத்தில் ரஹமத்தில் என்ன பார்க்க நல்லா இல்லையப்பா, இல்லைன்னு சொல்ல வேண்டி வருது, அதனால அது மாதிரி வைக்காதீங்கப்பான்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்ல அதை பத்தி பிரச்சனை இல்லை, நான் தடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அது தடை கிடையாது, சென்டிமெண்டா சொன்னது, அது வந்து தடை குற்றம் கிடையாதுன்னு விளங்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதுல என்ன தடுக்க, இந்த மாதிரி என்ன தடுக்கப்பட்ட பெயர்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் கே ஒருத்தர் வந்து ஒருத்தர் கேட்கறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் பேர் என்ன, உன் பேர் என்னன்னு கேட்கறாங்க. அவர் சொல்றாரு ஹசனுன், என் பேர் ஹசனு. ஹசன்ல என்ன கவலை, பேர் என்னன்னு கேட்டா அவர் சொல்றாரு கவலைன்னு பேர் வைக்கிறார். பேரு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால அந்த சகுலுன், நீ கவலை இல்லப்பா, சகுலுன் ரொம்ப எளிமையான ஆளு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை மாத்துறாங்க. அவர் என்ன பண்றாரு தெரியுமா, லாவு கையுரு இஸ்மன் சம்மானீஹி அபி, எங்க வாப்பா வச்ச பேரை நான் மாத்த மாட்டேங்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவர் வர்றாரு, உன் பேர் என்னங்கிறாங்க, அவர் ஹசனுங்கிறாரு, கவலைங்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லப்பா நீ வந்து சகுலுப்பா உன் பேரு, சகுலுன்னா லேசு எளிமைன்னு அர்த்தம், அது நல்லா இருக்குது, நீ கவலைன்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்ன உடனே, நான் எங்க வாப்பா பேரை வந்து நான் மாத்த மாட்டேன், எங்க வாப்பா தான் இந்த எங்க அத்தா தான் இந்த பேரை எனக்கு வச்சாரு, நான் மாத்த மாட்டேங்கிறாரு. அப்ப இப்னு முஸையப்ங்கிற ஒரு அறிவிப்பவர் சொல்றாரு, அவருக்கு பின்னாடி அந்த சொன்னதுக்காக வேண்டி அல்லாஹ் பனிஷ்மெண்டா என்ன பண்ணிட்டான்னா, எப்ப பார்த்தாலும் கவலைக்கு மேல கவலைப்படக்கூடிய நிலைமை அவருக்கு உண்டாக்குனா, இந்த பேருக்காக உண்டாக்கல, அல்லாஹ்வுடைய ரசூல் மாத்தி இருக்கும் பொழுது அவர் வந்து பிடிவாதமா மாத்த மாட்டேன்னாரு பாருங்க. அப்ப இது கவலைப்பா நல்லா இல்லப்பான்னு சொன்னதுக்கு கேட்டு போக வேண்டியதானே.